மருத்துவ இடங்களுக்கான 7.5% உள்ஒதுக்கீட்டை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்கலாம் என மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் நகரப்பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைக்க உத்தரவிடக் கோரி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தமிழக பள்ளி கல்வித்துறை செயலாளர் பதில் மனு தாக்கல் செய்யவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்துள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு மேல்நிலைப் பள்ளிகள் அமைக்காவிட்டால் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுங்கள் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அனைத்து தாலுகாக்களிலும் குறைந்தபட்சம் மாவட்ட தலைநகரங்களில் அரசு மேல்நிலைப் பள்ளிகள் அமைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மருத்துவ இடங்களுக்கான 7.5% உள்ஒதுக்கீட்டை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு வழங்கலாம் என உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ராமநாதபுரம் மாவட்ட நகரப்பகுதியில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியை அமைக்க உத்தரவிடக் கோரி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்குவதற்கு நமது செய்தியாளர் நிஜாமுதீன் இணைகிறார். நிஜாமுதீன், முழுமையான விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ராமநாதபுரத்தை சேர்ந்த பூபேஷ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் ராமநாதபுரத்தில் மதுரை அரசு மேல்நிலைப் பள்ளிகள் இல்லை எனவும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் தான் உள்ளன எனவும் இதனால் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கான சலுகைகள் பெற முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். எனவே அந்த ராமநாதபுரத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி தொடங்க வேண்டும் என தனது மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு விசாரணை வந்தது. அப்போது அரசு தரப்பில் ராமநாதபுரத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி அமைப்பதற்கான அந்த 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 அனுமதியை பள்ளி வளாகத்திலும் பெற்று வருகின்றனர் எனவும் தெரிவிக்கிறது. இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் மாவட்ட தலைநகரான உள்ள ராமநாதபுரத்தில் இதுநாள் வரை அரசு உயர்நிலைப் பள்ளி ஏன் அமைக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ராமநாதபுரத்தில் இருக்கும் மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்க வேண்டும் என்றால் 9 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டும் நிலை ஏற்பட்டுள்ளதும் தெரிவித்துள்ளார். எனவே தமிழகத்தில் தாலுகாவில் உள்ள அந்த தலைநகரில் அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் அரசு அமைக்க வேண்டும் எனவும், அரசு பள்ளிகள் இல்லாத பகுதிகளில் அங்குள்ள அரசு உதவிப்பெறும் பள்ளிகளில் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு உயர்நிலை மருத்துவம் மற்றும் உள்ளிட்ட படிப்புகளில் தமிழக அரசால் வழங்கப்படும் 7.5% இடஒதுக்கீடு எவ்வாறு வழங்கப்பட வேண்டும், அரசு உதவிப்பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு 7.5% அந்த இடஒதுக்கீடு ஏன் வழங்கக்கூடாது எனவும் கேள்வி எழுப்பிய நீதிபதி இது குறித்து பள்ளி கல்வித்துறை செயலர் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்துள்ளார்.
தகவலுக்கு நன்றி நிஜாமுதீன்.